நல்ல கொத்து பூவமாய்.
இதுதான் வந்து அவர வீடு.
இப்ப நான் வாங்கினேன் நித்திய கல்யாணி.
ஒரு அக்கா தான் இதெல்லாம் உருவாக்கிறோம் தெரியுமா? யாழினி அந்த அக்கா யாழினி பூஞ்சோலையில நிற்கிறோம்.
யாழி பூஞ்சோலைக்கு.
பாத்தீங்கன்னா உண்மையாவே நல்லா இருக்குது. ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் எங்கே வலிக்கிட்டு நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழினி பூஞ்சோலைக்கு தான் போகிறோம். ஏன்னு சொன்னால் அங்கே நிறைய பாக்கு கண்டுகள், மற்றது அந்த மாமரங்கள், அப்படி நிறைய கண்டுகள் பூக்கண்டுகள் இருக்குது. அப்போ அது இப்போ மழை பெஞ்சிருக்கிறதால மண்ணும் நல்லா ஈரமாக இருக்குது. அதனால சில கண்டுகள் வாங்கி வீட்டில் நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் 3 பேரும் வலிக்கிட்டோம். இப்போ போய் கொண்டிருக்கிறோம். போயிட்டு பாதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன், இதால் போகணும் அப்படின்னு சொல்லி அங்கே போயிட்டு என்னென்ன கண்டுகள் இருக்குது, என்னென்ன விலை அப்படின்ற மாதிரி இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுக்குதான் நாங்க போனாங்க. இதுதான் நாங்க கொச்சியில சாப்பிடுவோம்.
எப்போ போனீங்க? இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் தாண்டி வர கானான் சர்ச் போகிற ஒழுங்கையால் போகணும். உள்ளுக்குள்ள கன தூரம் போகணும் என்னடி. ஆனால் நிறைய தென்னைகள், மற்றது இந்த வாழைகள் தோட்டங்கள், கச்சானுகள் எல்லாரும். எங்க
ஜாலி பூஞ்சோலைக்கு போறோம்.
ஜாலி பூஞ்சோலைக்கு இல்ல,
நாங்க போற இடம் என்ன ஸ்பெஷல்டா, எந்த பேர்லயும் ஒரு பூஞ்சோலை இருக்குது.
ஜாலி பூஞ்சோலை.
ஜாலி பூஞ்சோலை இல்லை, யாழினி பூஞ்சோலை.
ஜாலி பூஞ்சோலை. ஜாலி பூஞ்சோலை.
இது எந்த ரோட்டுட்டா காணாஞ்சபை ரோட்டு. இந்த அந்த மூலையில தான் காணாஞ்சபை இருக்கு. அதால திரும்பி போகணும். நான் பாதையும் உங்களுக்கு காட்டி கொண்டு போறேன். இதுதான் பாத்தீங்கன்னா காணான் சர்ச். இந்த காணான் சர்ச்சால அப்படியே நேரா போகணும்.
ஆனா இது நல்ல மரம்.
உள்ள நிறைய தூரம் போகணும். மற்ற ரோட்டாலையும் வரலாம், அந்த அன்னை இல்லம் ரோட்டாலையும் வரலாம். இதுக்கு அது அந்த பின் சைடால வந்து வரும். அது இருக்குது. அதுதான் வந்து அவையோட வீடு.
எது?
இந்த இதுதான் வந்து அவையோட வீடு. இப்ப நாங்க எங்க நிக்கிறோம்டா யாழினி பூஞ்சோலையில நிக்கிறோம்.
ஜாலி பூஞ்சோலைக்கு.
சில சில கண்டுகள் எல்லாம், எல்லா கண்டுகளுமே இருக்கு. என்னடி இங்க மாமரத்துல இருந்து ஜம்புல இருந்து சகலதுமே இருக்குது.
ம்.
பாப்போம், ஏதாவது 2-3 கண்டு தான் நான் வாங்கணும். ஏற்கனவே நாங்க இங்க வாங்கியிருக்கிறோம். என்ன கவி, நாங்க இங்க எக்கச்சக்கம் நிறைய வாங்கியிருக்கிறோம்.
ம். போன முறை 2 தடவை ஏதோ வந்திருக்கோம்ல.
பாகு கண்டுல இருந்து சகலது வீட்டுல வச்சிருக்கிற எல்லாமே இங்கதான் வச்சிருக்கிறோம் பெரும்பாலும். அவை பதியலும் அங்கால வச்சிருக்கிறோம். பாத்தீங்கன்னா தெரியும். சில சில கண்டுகள் மட்டும் வாங்கி கொண்டு போவோம் வாங்க. இதுல முன்னுக்கே பாக்கு இதுகள் எல்லாம் இருக்குது. இங்கே நிறைய பூக்கண்டுகள் எல்லாம் இருக்கு. பாத்தீங்கன்னாலே தெரியும். என்னடி ஜாலி, நீங்க போங்களேன் முன்னுக்கு.
நானு
ம் இந்த ஜாலியும் போவன் முன்னுக்கு.
இது வெத்தலை இல்ல ஜாலி? என்ன வெத்தலை கஜு இருக்குது.
இது கஜு.
இது செம்பருத்தி பெரிய பூ.
செம்பருத்தி பூ. ம் ஓ, ஆனா பூக்கள் ஒன்றையும் காண இல்லை.
பெரிய பூ செம்பருத்தி. இது கருவேப்பிலை தானே?
இது கருவேப்பிள்ளை. ம் அதுதான் அந்த மாங்கண்டு நல்லா இருக்குது.
எவ்வளவு நிக்குது? வடிவா இருக்கு. ம்.
இங்க பார்த்து போகணும். சேறுகள் தண்ணி எல்லாம்
இது என்ன ஒரு இலை மட்டும் இருக்குது? என்னது?
அந்த வடிவா கிடக்கு நடி.
நச்சு.
கொய்யா அங்க அந்த கொய்யா நிறைய இருக்கு. அந்த இருக்கு இதுவும். வா.
இது என்ன மரத்துல?
இது என்னது?
ம் அது தெரியல, எனக்கே தெரியாது.
தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க.
இங்கே இப்படி சுத்தி வர இருக்குது வீடுதான்.
பெரிய எக்ஸோரா இல்ல.
இதுதானே
இதெல்லாம் ஃபுல்லா ஜம்பு.
இது?
போன முறை வந்து வாங்கினா 50 ரூபா அந்த மாதிரி மினி எக்ஸோரா. சரி, இதை செருப்பை கழட்டி விட்டுட்டு வாங்க.
யாழி செருப்பு கட்டுங்க.
செருப்பை கழட்டி விட்டு உங்கள் தங்கச்சிக்கும் ஜாலி தான். அந்த சிவப்பு தாங்க ரெண்டு,
ஐயோ, பெரிய காடு.
ரோஸ் கலர் ரெண்டு.
ஐயோ,
ஓ, அந்த ரோஸ் கலர் ரெண்டு.
மற்றது
சிகப்பு கடும் சிகப்பு இருக்கா? நல்ல சிகப்பு.
இதுல இருக்கிறதெல்லாம் எடுங்க. இது கடைக்காரர் ஒன்றும் விட மாட்டாங்க, எல்லாம் எடுத்துருவாங்க. சரி, இதையும் தாரேன்.
ஓ
இது நல்ல கண்டு. இந்த ஆத்த பூ அந்த அடுக்கு மாதிரி அது வேணுமா?
ஆ, அதையும் கொண்டு தாங்க.
இந்த 50 ரூபா கண்டு தான்.
சேர் ஆயிட்டேனே சரியான மாமரம் எல்லாம் என்ன பதிவு வச்சது இல்லை அக்கா இருக்கும்போது அந்த அது
எது அது பதிப்பு இல்லைன்னா இந்த ஒட்டுக்கு தானே அதை வச்சிருக்கு ஒட்டு இருக்கு.
ஒத்துக்கா.
எது சரியா உங்களுக்கு?
ஓ, இது சரி. இதுதான் பாருங்க அந்த அக்காட்ட இப்ப நாங்க எக்ஸோரா எடுத்துட்டோம். இப்ப மொசண்டாஸா அந்த அந்த வெள்ளை பூவுல எடுப்போம் பாப்போம்.
வேற என்னண்ணா
வேற
கேடுங்களேண்ணம்மா. இங்கே இது 150 ரூபா, 180 ரூபா.
இதெவ்வளவு
உங்களுக்கு 150 போட்டு தரேன். இதுல பால் பண்ணலாம்.
கவிதை? நீங்க என்ன வேணுமா?
எனக்கு வேண்டாம்.
வீட்டை வைக்க.
எனக்கு இந்த பக்கம் தான் வேணும்.
உங்க அள்ளி
சரி,
பூஞ்செடி.
நல்ல கொத்து பூவம்மா இது சிவப்பு.
இதெவ்வளவு?
இது 100 ரூபா, அது 80 ரூபா. வெள்ளை
ஒன்று தாங்க அதுல.
50 ரூபா கண்டியா?
ம். ஓ, இந்த ஹெல்மெட்டை தந்துட்டு போய் வாங்குங்க அந்த அண்டாட்ட. ம். அது மினி நித்திய கல்யாணி தானே?
அதே அந்த பேக்கு தான்.
ஆ ஆ போ.
இது நல்ல கண்டு. இங்கே இங்கே பாருங்க.
ஓ,
தங்கா
யசோ இல்லையா?
எப்போ
ஆ வாங்க, உங்களோட வீட்டுக்கு தானே எல்லாம் வாங்கியிருக்கு, போங்க.
உங்களுக்கு இருக்கா?
அம்மாக்களுக்கு.
அக்கா கல்யாணம் கட்டிட்டாருன்னா உரிமை பாக்கிட்டானே அப்படி.
கவி என்ன வாங்கினீங்க? நித்ய கல்யாணி. எங்க வந்திருக்கீங்க ரெண்டு பேரும்?
யாழினி பூஞ்சோலைக்கு
நீங்க எல்லாம் வாங்கிட்டீங்க, திருப்ப எங்க போறீங்க பாக்குறதுக்கா?
பாக்குறதுக்கு போறோம்.
ஆ அங்க வந்து அந்த பதியல் வச்சிருக்கீங்க. ஓ, இதுல சரியான சேரா இருக்குது. ம் போங்களேன். இங்க பாத்தியா ஜம்பு எவ்வளவு வச்சிருக்கணும், பதி வச்சிருக்கணும். இது வந்து ஒட்டு கண்டுகள் பதி வச்சிருக்கணும். இது அந்த மாமரங்கள் ஏன் அதுல நிக்குதுன்னு தெரியுமா யாழிக்கு? அது ஏன்னு சொன்னா அந்த மாமரங்கள்ல தான் ஒட்டுறது, விளங்குதா? அந்த மாங்கண்டு ஒட்டு மாங்கண்டு சொல்லுவோம். இந்த மாமரங்கள்ல தான் ஒட்டு இதண்டி அவை அதை பிறகு எடுத்து பதி வச்சு இதண்டி வினம். அங்க பாத்தீங்கன்னா இதுல கை வைக்க கூடாது. அந்த தண்ணி தெளிக்கிறதுக்கு அந்த நீர் இதுகள் எல்லாம் பூட்டி இருக்கு, நீர் விசிறிகள் எல்லாம் பூட்டி இருக்குது.
அது எப்படி தண்ணி வருது?
அங்கால அது வந்து அந்த பொலித்தீன் எல்லாம் அடைச்சு அந்த பதி வைக்கிறதுக்காண்டி ஒரு கூடை அமைச்சிருக்கணும். இதெல்லாம் மாதுளை இருக்குது. இங்கால நிறைய பதியும் வச்சிருக்கணும். பெரிய ஒரு தேசம் உண்மையாவே. வடிவா பிடிச்சு கொண்டு வா. உண்மையாவே பெரிய விஷயம் என்னடி, அவ ஒரு அக்கா தான் இதெல்லாம் உருவாக்கிறவ தெரியுமா? ஜாலினி அந்த அக்கா. நான் ஏற்கனவே இந்த பழைய சேனல்ல அவளோட வீடியோ ஒன்று இருக்குது. இங்க பாரு இவ்வளவு சேரு. இது என்னன்னு தெரியுமா?
என்னது?
இது
சாப்பிடுறது
வந்து எக்ஸோரா பழம். இது சாப்பிடலாம்.
ஓ சிகப்பு தானே?
இந்த இதுதான் எக்ஸோரா பழம். எனக்கு தெரியாது, எக்ஸோரா மரத்துல இருக்கு, சாப்பிடலாம்னு கேள்விப்பட்டிருக்கேன். இந்தாங்க. ம் ம் நல்லா தான் இருக்கு.
எனக்கும் தாங்களேன்.
ஆனால் டேஸ்ட் ஒன்றுமே இல்லை பெருசா.
கொட்டு சாப்பிட வேணாம்.
ம் இது வந்து நெல்லி, பூநெல்லி. ம்
இங்க இருந்து பூநெல்லி வாங்கி கொண்டு போய் எங்கட வீட்டை வச்சிருக்கு தெரியுமா?
ம் பார்த்தீங்கன்னா உண்மையாவே நல்லா இருக்குது. இயற்கையாகவும் இருக்கு. ஆனா சரியான வெள்ளம் இந்த முறை வந்த மழைக்கு சரியான வெள்ளமா இருக்குது. வாங்க. இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஈரப்பலாக்கெல்லாம் வச்சிருக்கணும். அதுல அந்த வடிவுக்கு பூக்கண்டுகள் எல்லாம் நல்லா இருக்கு உண்மையாவே. அக்கா இல்லைன்னு நினைக்கிறேன் இப்போதைக்கு.
எங்க போய்
வாங்கிட்டு போறோம் இப்ப நாங்க. என்ன நடவுங்க கவிந்தினி, போவோம். காலை கழுவிட்டு வாரேன் இந்த சேத்து தண்ணிகளை.
இன்னும் எங்க போறோம்?
இனி நாங்க வீட்டை போறோம். நடவுங்க, நான் சாத்திட்டு வரேன், போங்க. ம்
காலைல சோறு
பூங்கண்டுகள் எல்லாம் அதுல அந்த அக்கா வச்சிருக்கிறா. போங்க.
அங்க பாருங்க, ஆட்கள் வராங்க.
முன்னுக்கே அவையோட வீடும் இருக்குது. அதுதான் வந்து அவையோட வீடு.
கேட்டிருக்கிறா முகத்தா இருக்கா பாப்பா?
யாருடா எந்தியா?
ம்
பைக் ஓடிக்கொண்டிருக்கிறேன். இந்த ஊட்ட பார்த்தீங்கன்னா நீங்க பரவாயில்லை.
நான் இதுக்கு வந்ததுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, எந்த பேர்லயும் ஒரு பூஞ்சோலை இருக்கு, அதனாலதான் இங்க நான் வந்தேன்.
இப்ப நாங்க போயிட்டு வந்து கொண்டிருக்கிறோம். பூக்கண்டெல்லாம் வாங்கிட்டோம். என்ன கவிந்தினிக்கும் ஒரு பூக்கண்டு வாங்கி கொடுத்துருக்கிறோம். அம்மா வீட்டுக்கும் பூக்கண்டுகள் வாங்கியாச்சு. எக்ஸோராலாம் நல்ல விலை குறைவு. என்னடி ஜாலி, 50 ரூபாய்க்கெல்லாம் இருக்கு. நல்ல ரோஸ்
50 ரூபா.
எக்ஸோரா கலரும் நல்லா இருக்கு.
கலர். ஜாலியில முகம் தெரியல, நல்ல கலரும் நல்லா இருக்கு. ரோஸ் கலர், சிகப்பு கலர் எல்லாமே உண்மையா நல்ல விலை மலிவு.
ம்
ஏனெண்டா இங்க இருக்கிற சந்தையில இருக்கிறார்கள், மற்றது வேற வேற இடங்கள்ல இருந்தெல்லாம் இங்க எடுக்கிறதுக்கு கொள்வனவு செய்ய வாரது. ஏன்டா போய் பாக்கு கண்டுகள் எல்லாம் வச்சிருக்கணும் எல்லாம். அப்ப அந்த ஓ அப்ப நீங்க நித்திய கல்யாணி தான் வாங்கினீங்க.
எனக்கு பிடிச்சது நித்திய கல்யாணி பூ.
அப்ப என்ன செய்யறதுன்னா அந்த ஃபங்க்ஷனுகள், அதாவது அந்த கல்யாண வீடு, சாமத்திய வீடு, மற்றது அந்த முப்பத்தொன்றுகள் எல்லாம் அப்படி ஆக்கள் இந்த ஆண்டு கிரிகைகள் அதுகளுக்கெல்லாம் வந்து பூக்கண்டு கொடுக்கறதுக்கு இந்த பாக்குகள் எல்லாம் நிறைய கொள்வனவு செய்ய வாரது.
அதுக்கு அந்த நினைவுக்கு நம்ம பூக்கண்டு குடிக்கிறது.
ஓகே, நாங்க பைக்ல போய் கொண்டிருக்கிறோம். போயிட்டு வீட்டை போயிட்டு என்னென்ன பூக்கண்டெல்லாம் வாங்கினாங்கன்னு சொல்லி காட்டுறோம். வாங்க, பூக்கண்டை கொடுக்குறோம். நீங்க இதை வீட்டை வச்சு நீங்க வைக்காதீங்க.
நல்ல சிரிப்பு.
போங்க, பாய். இப்ப நாங்க வீட்டை வந்துட்டோம். யாழ் இப்ப என்ன பார்க்க போறோம், என்னென்ன வாங்கி கொண்டு வந்திருக்கோம்னு பார்க்க போறோம்.
பூக்கண்டு.
இது வந்து ரோஸ் கலர் எக்ஸோரா ரெண்டு வாங்கினாங்க. இது ரெண்டுமே ஒன்று 50 ரூபா, ரெண்டும் 100 ரூபா. காட்டுவோம். இது வந்து சிகப்பு கலர் எக்ஸோரா. சிகப்பு கலர் ஆக சிகப்பண்டு இல்லை, இது வந்து சிகப்பு கலர் எக்ஸோரா. போன இந்த தலை தெரிய பிடிக்கணும். இது வந்து சிகப்பு கலர் எக்ஸோரா. இதுலயும் ரெண்டு வாங்கினாங்க, 50 ரூபா தான். பெருசு விலை கூட அடி 100 ரூபா.
எனக்கு வாங்கினதுலயே பிடிச்சது பெரிய சைஸ் தான்.
இது வந்து அந்த அக்கா சொன்னவா என்னண்டா, அந்த கொத்து கொத்தா பூக்குற எக்ஸோராவாம். ஏன்னா இதுதானே சொன்னவா? ஓ இதுதானே, இது கொத்து கொத்தா பூக்குற எக்ஸோராவாம். இதுவும் 50 ரூபா தான். இதுவும் வாங்கினாங்க. மற்றது வந்து இங்கே எப்படி இது வந்து 150 ரூபாய் நடி.
இதான் எனக்கு பிடிச்சிருக்கு.
ஓ இதுதான் எனக்கும் பிடிச்சிருக்குது. ஏண்டா இது நல்ல ரெட் கலர்ல இருக்கு. இது 150 ரூபான்னு சொல்லி பெருசா தந்தவா, முன்னுக்கு வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி வாங்கினாங்க. பிறகு இது வந்து மொசண்டாசா. அதுல வந்து எங்களை விட்ட வெள்ளை நாங்க ஏற்கனவே வாங்கி கொண்டு வந்து வச்சுனாங்க. இது வந்து சிகப்பு. இது 100 ரூபாய்க்கு தந்தவா. பெருசு பூத்துருக்கிறது 150 ரூபாய். என்ன வெள்ளை வந்து 80 ரூபா.
இது நாங்க பார்த்தது என்னன்னா விழா மரம் வந்து.
இது வந்து நாங்க பார்த்தது என்னண்டா, இப்படி இலைகள் எல்லாம் இருக்க ஏதோ விளாமரம் கண்டு போல, விளாமரம் எங்களுக்கு என்னதுக்கு அப்படின்னுட்டு. இது வந்து ஏதோ அவ என்ன சொன்னவா, மல்லிகைன்னு சொன்னவா. என்ன ஜாதா மல்லிகையில குண்டு மல்லிகைன்னு சொன்னவா.
ஓ, ஏதோ ஜாதா மல்லிகையா?
உங்களுக்கு இது என்ன மல்லிகைன்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. என்ன மல்லிகைன்னு எங்களுக்கு தெரியாது. அவ தந்தவா வாங்கிட்டு வந்துட்டோம். இது 100 ரூபா. இவ்வளவு தான் வாங்கியிருக்கோம். கவிந்தினிக்கு வந்து ஒரு நித்திய கல்யாணி வேணும் அப்படின்னு சொல்லி நாங்க வாங்கி கொடுத்துருக்கோம்.
இப்ப நான் வாங்கினது நித்திய கல்யாணி.
ஜாலி நீதால பாருங்க தள்ளி இந்த பக்கத்தால.
அதுல
காய் சொல்லி கொண்டு வரா எங்க பயந்திருவினம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.